Mister and Missus Chinnathirai season ஃபைவ்ல இந்த வாரம் கிராமத்து திருவிழா அப்படிங்கிற கான்செப்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கடந்த வாரம் தான் பன்னெண்டு ஜோடியிலிருந்து ஒரு ஜோடி எலிமினேட் ஆகியிருந்தாங்க. இப்போ மீதி பதினோரு ஜோடிகளோட வந்து மீண்டும் இந்த வாரம் தொடங்கி இருக்கு. இந்த வாரம் ரொம்பவுமே ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து திருவிழா அப்படிங்கிற கான்செப்டில் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக டாஸ்க்கு, அதாவது போட்டிகளும் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து திருவிழாவில் கிராம சைட்லலாம் என்னென்ன போட்டிலாம் வைப்பாங்களோ அந்த மாதிரி தான் டாஸ்க்கெலாம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி காஸ்டியூமும் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் எப்படி சேலைலாம் கட்டுவாங்க, பட்டு சேலை, இந்த மாதிரி கிராமத்தில் என்ன மாதிரியான ட்ரெஸ்லாம் போடுவாங்களோ அதே மாதிரியும் ஆண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி வேஷ்டி சட்டை இந்த மாதிரியோட கெட்டப்லலாம் வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி அமைய போகுது, இந்த வாரம் யார் எதை வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.